ஆன்மீக அன்பர்களுக்கு எனது காலை வணக்கங்கள். இன்று குரோதி தமிழ் வருடம் சித்திரை மாதம் முப்பதாம் தேதி பதிமூணு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மாதம் திங்கட்கிழமை. இன்று சஷ்டி சுபமுகூர்த்தம். இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு முப்பதிலிருந்து ஏழு முப்பது வரை, மாலை நான்கு முப்பதிலிருந்து ஐந்து முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பதிலிருந்து பத்து முப்பது வரை, மாலை ஏழு முப்பதிலிருந்து எட்டு முப்பது வரை. இன்றைய ராகு காலம் காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை, குளிகை மதியம் ஒன்று முப்பது மூன்று மணி வரை, யமகண்டம் காலை பத்து முப்பதிலிருந்து பன்னிரெண்டு மணி வரை. இன்றைய சூலம் கிழக்கு திசை, பரிகாரம் தயிர். இன்றைய சூரிய உதயம் காலை ஐந்து மணி ஐம்பத்தி நான்கு நிமிடங்கள். இன்றைய திதி இன்று அதிகாலை ஐந்து இருபத்தெட்டு வரை பஞ்சமி, பின்பு சஷ்டி. இன்றைய நட்சத்திரம் இன்று பிற்பகல் ரெண்டு நாற்பத்தாறு வரை புனர்பூசம், பின்பு பூசம். இன்றைய அமிர்தாதி யோகம் இன்று அதிகாலை ஐந்து ஐம்பத்தி மூணு வரை சித்தையாகும், பின்பு பிற்பகல் ரெண்டு நாற்பத்தி நாலு வரை அமிர்த யோகம், பின்பு சித்தையோகம். இன்றைய கரணம் இன்று அதிகாலை ஐந்து இருபத்தெட்டு வரை பாலவும், பின்பு மாலை ஐந்து ஐம்பத்தி வரை கவுளவும், பின்பு தைத்துவம். இன்றைய சந்திராஷ்டமம் விசாகம் அனுஷம். என்ன வச்சுக்கோ, சந்திராஷ்டமம் கொஞ்சம் கவனமாக இருங்கள். மேஷராசி அன்பர்களுக்கு பார்த்தா கொஞ்சம் அமைதி நிறைந்த நாளாக அமைகிறது. எல்லா விஷயத்துலையும் சரி, அலுவலகத்துலேயும் வீட்லேயும் கொஞ்சம் நீங்கள் அமைதியாக இருந்தால் போதும் ஒன்று. அதே சமயத்தில் உங்களுக்கும் எந்தவித தொல்லைகளும் கஷ்டங்களும் இல்லாத ஒரு அமைதியான ஒரு நாளாக என்ன இருக்கும்போது மொத்தம் உங்களுக்கு ஒரு மன அமைதியோடு இருக்கக்கூடிய நாளாக என்று உங்களுக்கு அமைகிறது. ரிஷபராசி அன்பர்களுக்கு கொஞ்சம் சந்தோஷமான இன்பமான செய்திகள் கிடைக்க போகுது. கொஞ்சம் இன்பமாக இருக்க போகிறீங்க. அது குடும்பத்துலேயே வெளியிலையோ படிக்க வேண்டிய இடத்துலையோ பார்த்தீங்கன்னா ஒரு சந்தோஷ செய்தியை பெற்று ஒரு இன்பமாக இருக்கக்கூடிய நாளாக என்று உங்களுக்கு அமைகிறது. மிதுனராசி அன்பருக்கு ஒரு புகழ்மிக்க புகழ்மார்ந்த ஒரு புகழ் உயரக்கூடிய உங்கள் செயலால் சொல்லால் ஒரு உங்களுக்கு ஒரு உறவினர் மத்தியில் நண்பர்கள் மத்தியில் ஒரு புகழ் பெறக்கூடிய ஒரு புகழ் உயரக்கூடிய உங்களுக்கு மரியாதை அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு அமைகிறது. கடகராசி அன்பர்களுக்கு பார்த்தா கொஞ்சம் வெற்றி நிறைந்த நாள். அனைத்து விஷயங்களும் அது கல்வியாக இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம், வியாபாரமாக இருக்கலாம், உங்களுடைய பணியாக இருக்கலாம், ஒரு சுப நிகழ்ச்சிக்கான ஒரு முயற்சியாக இருக்கலாம். எந்த விஷயமா இருந்தாலும் ஒரு வெற்றியை நோக்கி செல்லக்கூடிய ஒரு வெற்றி நாளாக அமைகிறது. உங்களுக்கு எட்டில் சனி பகவான் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. சிம்மராசி அன்பர்களுக்கு பார்த்தா நீங்கள் எடுக்கின்ற முயற்சி எல்லாமே கொஞ்சம் அனுகூலமாகவும் வெற்றி நோக்கி செல்லக்கூடிய ஒரு நாளாக இருக்க உங்களுக்கு உடல் ஆரோக்கியமாக இருந்தாலும் சரி, செய்கின்ற பணியாக இருந்தாலும் சரி, உத்தியோக உயர்வு போன்ற அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு கொஞ்சம் அனுகூலம் ஏற்படும் நாளாக அமைகிறது. உங்களுக்கு ஏழு சனி பகவான் கவனமாக இருப்பது உங்களுக்கு நல்லது.
கன்னிராசி பார்த்தீங்கன்னா உதவிகள் செய்யக்கூடிய, உதவிகளை பெறக்கூடிய நாளாக அமைகிறது. உங்களுக்கு உங்களுக்கு எல்லா விஷயத்தையும் இந்த மற்றவங்க உதவி பண்ண போகிறாங்க. அதே மாதிரி மற்றவங்களும் நீங்கள் உதவி செய்யக்கூடிய ஒரு உன்னதமான நாளாக அமைகிறது. மொத்தத்தில் அனைவருக்கும் உதவி செய்தல் மற்றும் உதவி பெறக்கூடிய ஒரு அற்புத நாளாக என்று உங்களுக்கு அமைகிறது. துலாம் ராசி அன்பர்கள் போட்டி நிறைந்த உலகத்தை வந்து கொஞ்சம் போட்டி போட்டு உங்களுடைய தொழில் முன்னேற்றத்தை, கல்வி முன்னேற்றத்தை நீங்கள் பெறக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. அதனால் போட்டி ஒன்றே உங்களுடைய வாழ்வின் உயருக்கு ஒரு முக்கிய பங்கு. அதனால் போட்டி போட்டு அடுத்த கட்டத்தை நோக்கி நீங்கள் செல்வது சிறப்பு. உங்களுக்கு விருச்சிகராசி வந்து பார்த்தீங்கன்னு வச்சுங்க, செலவுகளை நீங்கள் சந்திக்கக்கூடிய நாளாக அமைப்போது உங்களுக்கு அது வியாபாரம் இருந்தாலும் சரி, அடுத்த முதலீடுக்கான செலவுகள், கல்வியாக இருந்தாலும் மேற்கல்விக்கான செலவுகள், இது நல்ல ஒரு சுப நிகழ்ச்சியாக இருந்தால் சுப நிகழ்ச்சிக்கான செலவுகள்னு ஒரு செலவுகளை நீங்கள் நோக்கி கொள்ளக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களுடைய கையிருப்பு பணம் செலவாக மாறக்கூடிய ஒரு சுப செலவாக மாறக்கூடிய நாளாக இருக்க போதெல்லாம் கொஞ்சம் சேமிப்பை உயர்த்தி கொள்வது நல்லது. அதே சமயத்தில் கையில் இருக்கின்ற பணத்தை கொஞ்சம் பார்த்து எண்ணி எண்ணி செலவு செய்வது உங்களுக்கு சிறப்பு. தனுசு ராசி பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆசைகள், மனசில் நினைச்ச ஆசைகள்லாம் நீங்கள் நிறைவேற்றி கொள்ள போகிறீர்கள். அது எந்த ஆசையாக இருந்தாலும் ஒரு இந்த பொருள் வாங்குவது, வெளியே சென்று வருவது, கோயிலுக்கு செல்வது, தொழில் சார்ந்த சில ஆசைகள், உற்ப உற்பத்தி பிஸ்னஸ்ஸு, ஏதாவது ஒரு மனசில் ஆசை இருக்கும். அந்த ஆசைகளை நீங்கள் நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய, அந்த ஆசையை நோக்கி செல்லக்கூடிய ஒரு நாளாக கண்டிப்பாக உங்களுக்கு அமைகிறது. மகராசி என்பதற்கு பார்த்தீங்கன்னா இன்று உங்களுக்கு உங்களுடைய அனைத்து விஷயங்களும் ஒரு உயர்வை நோக்கி செல்லக்கூடிய நாளாக அமைகிறது. மகராசி அன்பர்களுக்கு மகராசி அன்பர்களுக்கு இரண்டில் சனி பகவான், ஏழரை சனியோட ஆரம்ப காலம் தான் உங்களுக்கு ஒரு உயர்வும் கிடைக்க போது உங்களுடைய செயல்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. கும்பராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜென்மசனி, ஒன்றில் சனி பகவான், ஜென்மசனி உங்களுக்கு. அதனால் நீங்கள் எது செஞ்சாலும் கொஞ்சம் நன்மை கிடைக்கக்கூடிய ஒரு அற்ப நாளாக அமைகிறதுனால உங்களுடைய முயற்சியில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும், ஒரு நன்மையும் கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு. மீனராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பன்னிரெண்டு சனி பகவான், ஏழு சனியுடைய இறுதி காலம் என்பதால் உங்களுக்கு நீங்கள் இனிமேல் நடக்கின்ற ஒவ்வொரு செயலும் ஒவ்வொரு நிகழ்ச்சியும் உங்களுக்கு மகிழ்ச்சியாக சுபத்தை கொடுக்கணுங்க. அது உங்களுக்கு சுபம் நிறைந்த ஒரு சிறந்த நாளாக கொண்டு அமைகிறது. அனைத்து ராசிகளும் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை குலத்தை வணங்கி உங்களுடைய பணியை மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு வெற்றி நிச்சயம். நன்றி, வணக்கம்.